ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. திருமங்கையாழ்வார் அருளி செய்த பெரிய திருமொழி. நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது நான்காம் பத்து இரண்டாம் திருமொழி. இது நாங்கூர் வண்புருடோத்தமம் என்கிற திவ்ய தேச பாசுரம். எப்படி இருப்பாங்க? கம்பமா கடல் அடைத்து இலங்கைக்கு மண் கதிர்முடி அவை பத்தும் அம்பினால் அறுத்து அரசு அவன் தம்பிக்கு அளித்தவன் உறைகோவில் செம்பலா நிறை செம்பகம் மாதவி சூதகம் வாழைகள் சூழ் வம்புலாம் கமுகு ஓங்கிய நாங்கூர் வண் புருடோத்தமமே. அடுத்த பாசுரம் எப்படி வரும்? பல்லவந்திகழ் பூங்கடம்பு ஏறி காளியன் பண அரங்கில் ஒல்லை வந்துறப்பாய்ந்து அருநடந்தரு அரு அருநடம் தரு செய்த உம்பர் கோமான் உரைகோவில் நல்ல வெண்தழல் மூன்று நால் வேதம் ஐவேள்வியோடு ஆரங்கம் வல்ல அந்தணர் மல்கிய நாங்கூர் வண் புருடோத்தமமே. அடுத்த பாதம் பாருங்க. அண்டரானவர் வானவர் கோனுக்கு அன்று அமைத்த சோறு அது எல்லாம் உண்டு கோனிரை மேய்த்து அவை காத்தவன் உகுந்து இனிது உரைகோவில் கொண்டலார் முழவில் குளிர்வாய் பொழியில் குலமயில் நடமாட வண்டு தான் இசைபாடிடு நாங்கூர் வண் புருடோத்தமமே. பருங்கை யானையின் கொம்பினை பறித்து அதன் பாகனைச் சாடிப்புக்கு மருங்கமல்லரை கொன்று பின் கஞ்சனை உதைத்தவன் உரைகோவில் கரும்பினோடு உயர் சாலிகள் விளைதரு விளைதரு கழனியில் மலிவாவி மருங்கெல்லாம் பொழிலோங்கிய நாங்கூர் வண் புருடோத்தமமே. அடுத்தவன் சாடு போய் விழ தாழ் நிமிர்த்து ஈசன்தான் படையோடும் கிளையோடும் கூட வாணனை ஆயிரந்தோள்களும் துணித்தவன் உரைகோவில் ஆடுவான் கொடி அகல் விசும்பு ஆடுவான் கொடி அடல் விசும்பு அணகி போய் பகலவன் ஒளிமறைக்கும் மாடமாளிகை சூழ்தரு நாங்கூர் வண் புருடோத்தமமே. அங்கையால் அடி மூன்று நீரேற்று அயன் அலர்கொடு தொழுதேத்த கங்கை போதர கால் நிமிர்த்து அருளிய கண்ணன் வந்து உரைகோவில், கொங்கை கோம்பு அவை காட்ட வாய் குமுதங்கள் காட்ட மாபதுமங்கள் மங்கை பார்முகம் காட்டிடு நாங்கூர் வண் புருடோத்தமமே. உளைய உளைய ஒன்திரல் பசும் உளைய ஒன்திரல் பொன்பெயரோன் தனது உரம் பிளந்து உதிரத்தை அளையும் வெஞ்சினத்து அரி பரிகீரிய அப்பன் வந்து உரைகோவில். இந்த இடத்துல பரிகீரிய அவனை பிளந்த அரிங்கிறது நரசிம்மாவதாரத்தை சொல்கிறார். பரிகீரிய குதிரையின் வாய் பிளந்த மாவாய் பிளந்தானை அதுதான் கண்ணனை சொல்கிறார். அந்த அப்பன் வந்து உரை கோவில். இளைய மங்கையர் கிணையடிச் சிலம்பினோடு கெழில்கொள் பந்தடிப்போர் கைவளையின் பழையில் நின்று ஒலிமல்கிய நாங்கூர் வன் புருடோத்தமமே. அதுக்கப்புறம் வானைய சாரி வாழையார் தடங்கண், வாழை போன்ற மீன்கள், அப்படி பெரிய கண்கள். வாழையார் தடங்கண் உமைப்பங்கன் அவன் சாபம் மற்று அது நீங்க மூளையார் சிரத்து ஐயம் முன் அளித்த எம்புகில் வண்ணன் உரைகோவில். இந்த மூளையார் சிரம்னா புரியுதா? மூளை இருக்கிற அந்த தலையில், ஐயம்னா பிச்சை, ஐயம் வச்ச பிச்சை இடுதல். ஐயம் முன் அளித்த எம் முகில் வண்ணன் உரைகோவில். பாளைவான் பாளை வான் கமுகூடுயர் தெங்கின் வன்பழம் வீழ வெறுவிப்போய் வாழைவாய் தடஞ்சூழ்தரு நாங்கூர் வன் புருடோத்தமே. தெங்கின் பழம் தே தேங்காய் கீழே வருது, பாலை வாழை பய வாழை மீன்கள் பயந்து, அதுதான் சொல்லியிருக்கார். இந்த வாழை பாய் தரும் வா வாழை பாய் தடஞ்சூழ்தரு நாங்கூர் வன் புருடோத்தமமே.
இந்து வார்ச்சடை ஈசனை பயந்த நான் முகனை தன் எழிலாரும் உந்தி மாமலர் மலர்மிசை படைத்தவன் உகந்து இனிது உறைகோவில், குந்தி வாழையின் கொழுங்கனி நுகர்ந்து தன் குருளையை தழுவிப்போய் மந்தி மாம்பனை மேல் வைகு நாங்கூர் வன் புருடோத்தமமே. மந்தின்னா குரங்க சொல்கிறார். அது வந்து குரலைன்னா அதனுடைய குட்டியை வச்சுன்னு ஜம்ப் பண்ணுறது அப்படின்னு புரிஞ்சுக்கணும். இப்போ மண்ணுளார் புகழ் வேதியர் நாங்கூர் வன் புருடோத்தமத்துள் அண்ணல் சேவடி கீழடைந்து உய்ந்தவன் ஆலிமன் அருள்மாரி. ஆலிமன் திருவாலி, மன்னுன்னா ராஜா, திருவாலியினுடைய அரசன். அருள்மாரி பண்ணுளார் தர பாடிய பாடல் இப்பத்தும் வல்லார் உலகில் எண்ணிலாத பேரின்பம் உற்று இமையவரோடும் கூடுவரே. இமையவரோடும் நித்திய சூரியர்களுடன் கூடுவார்கள் அப்படின்னு முடிக்கிறேன். அர்த்தமாக இருந்து நினைக்கிறேன். இது எப்படி இருக்க பாருங்க. பண்ணுலார் தர பாடிய பாடல் இப்பத்தும் வல்லார் உலகில் எண்ணிலாத பேரின்பம் உற்று இமையவரோடும் கூடுவரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.